ஒரு கிராமம் இருக்கிறது. அங்கே ஒரு காட்டு மரம் போல கடுமையான, ஆனா நமக்கு நிழல் தரும் அப்பா இருந்தார். எல்லா குழந்தைகளும் அவரை கொஞ்சம் பயப்படாமலே மரியாதை போட்டு பார்த்தார்கள். சிறு வயதில் அவர் எப்போதும் ஸ்ட்ரிக்ட். முடியாதது இல்லை, முயற்சி பண்ண வேண்டும் என சைலண்ட்லி டீச் பண்ணுவார். ஒரு நாள் நான் வேலையை தவற விட்டேன். அப்பா சிரிக்காமல் பார்த்து சொன்னார், நீ மீண்டும் முயற்சி பண்ணுங்க, நான் உன்னோடு இருக்கிறேன். அந்த நிமிடம் என் மனதை மாற்றியது. படிப்பில் தோல்வி வந்தபோது அப்பா சொல்லினார், வாழ்க்கை தோல்வியை கற்றுக்கொள்ளும் ஒரு வழிதான், நெருக்கடி வந்தால் பின்வாங்காதே, முன்னேர். நான் தோல்வியால ஒழுகாமல் மேலும் முயற்சி செய்தேன். அந்த பாடம் என் வெற்றிக்கான அடித்தளமானது. அப்பா சைலண்ட் கைடன்ஸ் தான் பெரிய கிஃப்ட். அவர் ஸ்ட்ரிக்ட், ஆனால் பரிபூரணமான ஒரு கைடு. வாழ்க்கை முழுக்க அவர் கற்றுக் கொடுக்கும் லெசன், ஒவ்வொரு தவறும் ஒரு பாடம், ஒவ்வொரு தடையும் ஒரு சந்தர்ப்பம். ஒருவேளை நம்மை புஷ் செய்யும் கண்ணோட்டம்தான் பிளெஸ்ஸிங். இப்போது நான் பெரியவனாகி என் வாழ்க்கையில் சந்திக்கும் சிக்கல்கள் எல்லாம் அப்பாவின் நிழல் போல அனுபவிக்கிறேன். ஒரு காட்டு மரம் வெயிலின் கீழ் நமக்கு நிழல் தருவது போல, அப்பாவின் கைடன்ஸ் எப்போதும் நம்மளை சாய்ந்தாலும் பாதுகாக்கிறது. உங்கள் வாழ்க்கையில் ஸ்ட்ரிக்டானவர் இருக்கினாலும் அவர்களை கைடு என்று பாருங்கள். அவர்கள் சைலண்ட் லெசன்ஸ் தான் உங்கள் வெற்றிக்கான சீக்ரெட்.